வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
ரொம்ப நாட்களுக்கு அப்புறம், ரொம்ப மாசங்களுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லலாம், மார்க்கெட்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் சைனை பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஓவராலா இந்த வாரம் மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு சார்?
இல்லை, ரொம்ப நாள் கழிச்சுங்கிறது கரெக்டு, அதான் ஃபேக்ட், டேட்டா அதான் சொல்லுது. பட் ஆனால் நம்ம இது எக்ஸ்பெக்டட் லைனில் தான் இருக்குங்கிறது தான் நம்மளோட இது.
ஓகே.
நம்ம லாஸ்ட் இயர் ஜனவரி பிப்ரவரிக்கு அப்புறமாவே நம்ம மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கும். மார்க்கெட் வந்து இந்த 26,200 ஆல் டைம் ஹையை கிராஸ் பண்ணுங்கிறது தான் நம்மளுடைய ப்ரெடிக்ஷன். நம்மளுடைய ஃபோர்காஸ்ட் என்னென்னா டிசம்பர் 31க்குள்ளே market will touch 27,000 level. இப்போ நம்ம 25,500, 25,700 இருக்குது, அதை டச் பண்ணுங்கிறது தான். ஸோ நடுவில் நிறைய அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஒரு ஃப்ளாட்டிஷாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய இது. ஈக்விட்டியில் இந்த தடவை வாங்கணும்னு தான் நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம். So that is where our expected லைனில் தான் மார்க்கெட் இருக்குது. லாஸ்ட் வீக்கில் வந்து மார்க்கெட் இன்னும் ஒரு மாதிரி புல்லிஷ் ட்ரெண்டில் இருந்தது. காரணம் என்னென்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க.
ஓ.
அவங்க வந்து ஒரு என்ன வீக்குக்கு வந்து ஒரு 2000 க்ரோர்ஸ் ப்ளஸ் வாங்கியிருக்காங்க. நெட் ஆஃப் நெட் சொல்கிறேன், வாங்கினது விற்றது எல்லாம் சேர்த்து லாஸ்ட்டு 3-4 டேஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால் மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. டெக்னிக்கலி ஸ்பீக்கிங் அந்த 25,500 அதை கிராஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா இமீடியட் டார்கெட் வந்து 26,200 ஆல் டைம் ஹையை கிராஸ் பண்ணணும் தான். டிசம்பர் 31க்குள்ளே 27,000 டச் பண்ணுறது தான் நம்மளுடைய ஃபோர்காஸ்ட்டாக இருந்தது. அதையும் கிராஸ் பண்ணி கூட மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம லாஸ்ட் மார்ச் ஏப்ரலில் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கணும்னு தான் சொல்லிட்டு இருந்தோம். ஜூனுக்கு அப்புறம் மார்க்கெட் மேலே போகும்னு தான் சொன்னோம். So that is what is happening.
மார்க்கெட்ல இன்னும் யூஎஸ்லேருந்து நமக்கு இருக்கிற ப்ரெஷராக இருக்கட்டும், இல்லை யூஎஸ்க்கும் சைனாக்கும் நடுவில் இருக்கிற டென்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாமே அப்படியே தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ மார்க்கெட் இப்போ அதை டிஸ்கவுண்ட் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் இதுக்கு பழக்கப்பட்டுச்சு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா, இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா சார்?
இல்லை, நம்ம வந்து ஒன்று வந்து குளோபல் ஃபேக்டர்ஸ். குளோபல் ஃபேக்டர் என்றைக்குமே வந்து ஓவர் நைட்டில் செட்டில் ஆகாது.
ஓகே.
நீங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் it takes its own course of time. இப்போ இந்த ட்ரேட் நெகோசியேஷன் கொஞ்சம் அட்வான்ஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். சைனாவோட பெரிய ஒரு ட்ரேட் வார் இல்லைங்கிறது அடுத்த பாசிட்டிவ் நியூஸ். அப்புறம் வந்து இந்த இஸ்ரேல் வார்சஸ் ஹமாஸ் ஒரு டீல் மாதிரி ஆயிருக்கு, அது கன்சிஸ்டண்ட்டாக இருந்ததுன்னா பெட்டர், அது ஒரு பாசிட்டிவ் நியூஸ். ஸோ இந்த மாதிரி நிறையா பாசிட்டிவ் நியூஸ் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக செட்டில் ஆகுது. ஸோ நம்ம டீல் வித் நெகோசியேஷன் கூட அட்வான்ஸ்மெண்ட்டில் இருக்குது. நவம்பரில் ஒரு ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் ஆகுங்கிறது தான் நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன். இது எல்லாம் தாண்டியும் நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து நிறையா இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. இன்கம் டேக்ஸ் குறைச்சது, GST 2.0, interest ரேட்டை குறைச்சது, இது எல்லாமே ஒரு பாசிட்டிவ் நியூஸ். அதோட எஃபெக்ட் வந்து வர குவார்ட்டர்ஸில் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் ரிசல்ட்டில். ஸோ அதனால் இப்போ வந்து வாங்கணுங்கிறது தான் எவ்ரிபடி இன்டென்ஷன். இது ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ கோல்டு அண்ட் சில்வர்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான டைம் கிடையாதுங்கிறது பெரிய இன்வெஸ்டர்ஸ்க்கு தெரியும். ஏன்னா ஆல்ரெடி ப்ரைஸஸ் அப். ஸோ அதனால் அங்கே போட வேண்டாம், அங்கே ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு இங்கே வரலாங்கிறது தான் இது. ஸோ அதனால் ஈக்விட்டி மார்க்கெட் இங்கிருந்து ஒரு புல் ரன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு தீபாவளிக்குள்ளே ஒரு 20% ரிட்டர்ன்ஸ் நம்முடைய Nifty யில் கொடுக்கறதுக்கு சான்சஸ் are there. 20% ரிட்டர்ன்னா இப்போ 25,000 லெவல் இருக்குது.
நீங்க நெக்ஸ்ட் 2026 தீபாவளி சொல்றீங்க.
ஆமாம், தீபாவளி டு தீபாவளி 2 நாளில்.
ஓகே ஓகே.
ஸோ தீபாவளி டு தீபாவளி இந்த அதாவது 2026 தீபாவளி அன்னைக்கு மார்க்கெட் வந்து 30,000-த்தை கிராஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம கோல்டு அண்ட் சில்வரில் எக்ஸ்போஷரை குறைச்சிட்டு இதில் வாங்கலாங்கிறது தான், ஈக்விட்டி வாங்கலாங்கிறது தான் நம்ம ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ அது தான் ஸ்ட்ராட்டஜி.
எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பேசுறோம். இதுக்கு பின்னாடி என்ன ரீசன்ஸ் இருக்கும் சார்? கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுமே விலை ஏறுறதுனால கூட அதை குவிட் பண்ணிட்டு இந்தியா பக்கம் எஃப்ஐஎஸ் திரும்புறாங்களா?
இல்லை, எஃப்ஐஎஸ்க்கு வந்து கோல்டு சில்வர் அது மாதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து ஈக்விட்டி வந்து இந்தியன் மார்க்கெட்டில் will be an positive டைரக்ஷனில் இருக்குங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்குது. காரணம் என்னென்னா, மேஜர் இம்பேக்ட் இந்த ஜிஎஸ்டி 2.0ஓட எஃபெக்ட் வந்து நீங்கள் அப்கமிங் குவார்ட்டர்ஸில் தெரிய ஆரம்பிக்கும். ஏற்கனவே செப்டம்பர் மந்த்தில் there is a lot of movement. இந்த செப்டம்பர் 22 இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. 22nd 30thலேயே there is a lot of positive news. So அதனால் people felt India is a growing story. அது வந்து இன்டாக்டாக இருக்குது. அதாவது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு புரிகிற மாதிரி சொல்லப்போனால் ஒரு ரெண்டு மேஜர் பாலிசி டிசிஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மானிட்டரி பாலிசி, இன்னொன்று வந்து ஃபிசிக்கல் பாலிசி.
ஓகே.
ஃபிசிக்கல் பாலிசினா இந்த GST, direct tax, government spending அதெல்லாம். மானிட்டரி பாலிசினா ஆர்பிஐ கட் பண்ணுற ரேட்டு, சிஆர்ஆர், எஸ்எல்ஆர்லாம். சில சமயம் என்ன இருக்குன்னா, கவர்மெண்ட் வந்து எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணணும்னு விரும்புவாங்க, ஆர்பிஐ வந்து இன்ஃப்ளேஷனை கண்டெயின் பண்ணணும்னு விரும்புவாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆர்பிஐயும் சரி கவர்மெண்ட்டும் சரி எக்கானமியை க்ரோ பண்ணுறதுக்கான பாலிசியை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. அதாவது எக்ஸ்பான்ஷனரி பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்பிஐயோட மானிட்டரி பாலிசியும் சரி கவர்மெண்ட்டோட ஃபிசிக்கல் பாலிசியும் சரி ரெண்டுமே வந்து இந்தியன் எக்கானமியை இன்னொரு அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட இம்பேக்டெல்லாம் இப்போ தெரிய ஆரம்பிக்கும். இப்போ எஃப்ஐஐஸ் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஏதோ அடுத்த மாதத்தில் மார்க்கெட் நல்லாயிருக்கும், இல்லைன்னா கம்பெனிஸோட ரிசல்ட் நல்லா இருக்குங்கிறது கிடையாது. Down the line 1 year 2 years எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதனால் இப்போ they were started investing in it. So market இங்கேருந்து அடுத்த phase of bull run start ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
ஆர்பிஐயோட பாலிசி எக்கனாமியை வந்து இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னீங்க. இதே யூஎஸ்ல ஃபெட் ரேட் கட் நடக்கிறப்போ அது கொஞ்சம் ட்ரிகர் சைனாவே பார்த்தோமே, அப்போ இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்?
இல்லை, யூஎஸில் ஃபெட் ரேட் கட் பண்ணுறதும் யூஎஸோட எக்கானமி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான்.
ஓகே.
நமக்கு வந்து என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னா, அந்த H1B visa, அந்த 50% டேரிஃப் போட்டது, அதெல்லாம் வந்து ஒரு negative impact on certain sectors இருந்தது. அதை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கு, கவர்மெண்ட்டும் ஒரு ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க. யூஎஸ்லேயும் அந்த ட்ரேட் நெகோசியேஷன் ஆகி ஒரு செட்டில்மெண்ட் ஆகி ஒரு டீல் ஆச்சுன்னா நமக்கு டபுள் போனான்ஸா.
அடுத்தது ஈக்விட்டி மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். இதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஈக்விட்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் சரி, இல்ல அண்டர் பெர்ஃபார்மன்ஸ்ல இருந்தாலும் சரி, ஸ்மால் கேப் நல்லா இருக்கா, மிட் கேப்ல ரிட்டர்ன்ஸ் நிறைய வந்திருக்கா, இப்போ ஸ்மால் கேப்குள்ள போலாமா அப்படிங்கிறது தான் டவுட்டா இருக்கும். ஸோ இந்த இண்டெக்ஸஸ்லாம் இப்போ எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு சார்?
இல்லை, நம்ம ஒரு 4 months before, 4 or 5 months before ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் கொடுத்தாங்க, மிட் அண்ட் ஸ்மாலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் mid and small has delivered a good return. நம்ம அப்பயே சொல்லியிருந்தோம், அந்த மாதிரி லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும், மிட் அண்ட் ஸ்மாலில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் கிடையாது. நமக்கு வந்து அசட் அலோகேஷனுங்கிறது மல்டி கேப்பாக இருக்கணும், அக்ராஸ் the sector இருக்கணும்.
ஓகே.
டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோ இருந்தால் ரிஸ்க் கொஞ்சம் மிட்டிகேட் பண்ணலாம், ரிட்டர்ன்ஸ் பெட்டராக இருக்கும். நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படி தான் இருந்தது. மார்க்கெட் ஃபாலோ ஆகும்போது இன்னும் நிறைய பேர் என்ன சொன்னாங்க, எஸ்ஐபி நான் பண்ண வேண்டாம், எஸ்ஐபியை விட்டு வெளில வரேன்ட்டு. அதுவும் ராங் ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக கண்டினியூஸாக ஸ்மால் வேல்யூஸ் பண்ணிகிட்டே வரவங்க பெட்டர் ரிட்டர்ன்ஸ் ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த லாஸ்ட் இயர் அக்டோபர் நவம்பரில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தவங்க இப்போ மார்க்கெட் ஆல் டைம் ஹை இன்னும் போகல, they would have generated 15-16% return.
Okay.
நடுவில் விட்டுட்டு நான் ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலை, லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணலை, இல்லை மிட் கேப்பில் தான் பண்ணுறேன், அந்த மாதிரி போகிறவங்களுக்குலாம் இந்த market will not give a better return. Still நம்ம இன்டர்வியூலேயே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், சடனாக ஒரு டிஸ்கஷன் ஸ்மால் அண்ட் மிடில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு வந்தது. ஸோ அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. மல்டி கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணணும். நம்ம across the market run up ஆயிருக்கு லாஸ்ட் ஒன் வீக்கில்.
ஓகே.
ஸோ உங்களுக்கு இன்னும் நிறைய செக்டர்ஸ் ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து இன்னும் அண்டர் வேல்யூவேஷனில் இருக்குது. ஸோ அதெல்லாம் பிக் பண்ணி பார்க்கலாம். இன்னும் அந்த 26,200 மார்க்கெட் Nifty போனால் கூட நிறைய ஸ்டாக் இன்னும் 30% ஃபால், 40% ஃபாலில் இருக்குது.
ஒரு இன்வெஸ்டர் இந்த மாதிரி டைவர்சிஃபைடா ஸ்மால் கேப்ல, மிட் கேப்ல அப்படின்னு எல்லாத்துலயும் அலோகேஷன் வச்சிருக்கிறவங்க மார்க்கெட் பெர்ஃபார்மன்ஸை வந்து கன்சிடர் பண்ணவே வேணாமா? அவங்களோட அலோகேஷன் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாமா?
பண்ணிட்டு தான் இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து ஒரு 3 மாதத்துக்கு நான் லார்ஜ் கேப்பில் எக்ஸ்போஷர் இன்க்ரீஸ் பண்ணுறேன், அடுத்த 3 மாதத்துக்கு மிட் கேப் பண்ணுறேன், அந்த மாதிரிலாம் பண்ணோன்னா உங்களோட இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ராப்பராக இருக்காது. நம்ம வந்து ஒரு என்னுடைய ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி பேஸ் பண்ணி நான் ஒரு 50% லார்ஜ் கேப், ஒரு 30% மிட் கேப், ஒரு 20% ஸ்மால் கேப், அந்த மாதிரி டைவர்சிஃபைடு இருந்தது. ஒரு 8-9 செக்டார்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அந்த போர்ட்ஃபோலியோ பெட்டராக ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணும். நீங்கள் எந்த mutual fund large cap diversified mutual ஃபண்டுன்னு பார்த்தீங்கன்னா அக்ராஸ் the sector invest பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஒரு மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா across the sector, across the cap invest பண்ணியிருப்பாங்க. நம்ம வந்து இந்த நெக்ஸ்ட்டு 6 மந்த்ஸ்க்கு லார்ஜ் கேப்பில் எக்ஸ்போஷர் பண்ணணும் இல்லை மிட் கேப் பண்ணணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கான ரிசர்ச் கேப்பபிலிட்டிஸ் இருக்கணும். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு அது மாதிரிலாம் இன்ஃபர்மேஷனோ இல்லை அனாலிசிஸோ டூல்ஸோ கிடையாது. ஸோ அதனால் ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு போர்ட்ஃபோலியோ டிஃபைன் பண்ணிவிட்டு சில ஸ்டாக்ஸ் மாத்திரம் ரொட்டேஷனில் கொடுத்தா போதும். அது ஒரு 5-10% இருந்தால் போதும்.
இப்போ ஈக்விட்டியில வந்து என்னதான் எக்ஸ்டர்னல் ப்ரெஷர் இருந்தாலும் அதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஈக்விட்டி கொஞ்சம் பாசிட்டிவ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத பேசுறோம். கோல்டும் ரொம்ப நாளா ரேலியில தான் இருக்கு.
ஆமாம்,
அதுக்கும் நம்ம ஜியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்லாம் சொல்றோம். இதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு ஒரு கோல்டும் காம் டவுன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
நிறையவே இருக்குது. உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூட ஈட்டியில் கூட ஒரு நியூஸ் வந்தது. செகண்ட் ஹாஃப் ஆஃப் 26இல் கோல்டு ஃபால் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா நெக்ஸ்ட்டு மார்ச்சுக்குள்ளே there will be a correction. The correction will be 15 to 20% and gold will not generate same level of return for next தீபாவளிக்கு.
Okay ஓகே.
இந்த தீபாவளிக்கு 50% ரிட்டர்ன், அடுத்த தீபாவளிக்கு 50% ரிட்டர்ன் டெஃபினட்டாக இருக்காது. அது வந்து கேரண்டியாக சொல்ல முடியும். ப்ராப்ளி 10-11% க்ரோ ஆகலாம், இல்லை 15% க்ரோ ஆகலாம். பட் திருப்பி இன்னொரு இங்கேருந்து ஒரு 50% க்ரோ ஆகும். இப்போ 12,000 ரூபா இருக்கிற கோல்டு வந்து திருப்பி 18,000 ரூபா போகும், இல்லை 20,000 ரூபா போகும் அப்படிங்கிறது சான்சஸ் வந்து very very remote. Unless until வேறு ஏதாவது நெகட்டிவாக மார்க்கெட்டில், ஈக்விட்டி மார்க்கெட்டில் இல்லை ஒரு 2 வார் வந்ததுனா தான் அந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதர்வைஸ் வந்து கோல்டு வந்து ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும், கரெக்ஷன்ஸ் இருக்கும். எந்த லெவல்லன்னு சொல்ல முடியாது. பட் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இப்போ இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, வெயிட் பண்ணலாம், மார்ச்சுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
மார்ச்க்கு அப்புறம் இல்லை 2026ஓட செகண்ட் ஹாஃப்ல ஒரு டீசென்டான கரெக்ஷன் எக்ஸ்பெக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அப்படி ஒரு கரெக்ஷன் நடந்ததுன்னா மக்கள் எல்லாம் இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் போய் கோல்ட்ல போடுவாங்க. ஏன்னா இவ்வளோ ஒரு பீக் பார்த்துட்டாங்க, அப்புறம் இறங்குது அப்படின்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா நினைச்சு அவங்களோட அலோகேஷனை தாண்டி அதிகமான அளவுல வாங்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார்? அது கரெக்டா இருக்குமா?
அப்படி பண்ணக்கூடாது. கரெக்ஷன் ஆனாலும் ஒரு 20% கரெக்ஷனாக திருப்பி 10,000 தான் போகும், திருப்பி 8,000 7,000லாம் போகாது. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னா திருப்பி 9,500 to 10,500 அந்த ரேஞ்சில் வர்றதுக்கான chances are bright.
Okay
But again அதை வந்து ஒரு கேரண்டியாக மார்ச்சுக்கு அப்புறம் இந்த ப்ரைஸ் வரும் வாங்காதீங்க அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக ஒரே ஒரு விஷயம் என்ன சொல்ல முடியும்னா அடுத்த வருஷம் 50% ரிட்டர்ன்ஸ் இருக்காது.
ஓகே. சில்வரோட ரேலி வந்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா சமீபத்துல இன்னைக்கு அக்டோபர் 18th இல்லை அக்டோபர் 17th பார்க்கும்போது ஒரு நல்ல டவுன்ஃபால் பார்க்குறோம். ஸோ சில்வரோட நிலைமை எப்படி போயிட்டு இருக்கு சார்?
கோல்டுலேயும் அது மாதிரி பார்ப்பீங்க.
ஓகே
ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது போய் உடனே வாங்கணும்னு அவசியம் இல்லை. சில்வரில் வந்து நீங்கள் சில்வரோட ஃப்யூச்சர் ப்ரைஸ் பாருங்கள், ஸ்பாட் ப்ரைஸ் பாருங்கள், நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது. நிறைய ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் சில்வர்லேயே இருக்குது, கோல்டுலேயே இருக்குது. When there is a indication price fall ஆகும்னு சொன்னால் sudden drop of prices will be expected, anticipated.
Okay.
So அது மாதிரி இப்போ சில்வர்லேயும் அது மாதிரிலாம் நம்ம போயிட்டு சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கோல்டு வந்து 50% ரிட்டர்ன்ஸ் கொடுத்ததுன்னா சில்வர் 61% கொடுத்துருக்கு. ஆல்ரெடி கோல்டு இடிஎஃப்லாம் சில பேர் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அண்ட் சில்வர் இடிஎஃப்பும் ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. சில இடங்கள் சில்வர் அவைலபிலிட்டியே இல்லைங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் காஷியஸ் எஃபர்ட் தான் வேணும், சேஸ் பண்ணக்கூடாது.
ஏஎம்சிஸ் எல்லாம் இந்த இடிஎஃப்ஸை ஸ்டாப் பண்றாங்க, அவைலபிலிட்டி இல்லைங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வருதுன்னா அந்த மெட்டலுக்கு இன்னும் டிமாண்ட் ஜாஸ்தியாகும், இன்னும் அதிகமாக தானே சார் ஷைன் பண்ணணும்.
ஆமாம்,
ஏன் அது குறையிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்றீங்க?
அதனால பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ஜாஸ்தியாக தான் ஆகணும். உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டு தான். ஆனால் ப்ரைஸ் ஃபாலோ ஆகிறதுக்கு காரணம் அவங்க ஸ்டாப் பண்ணதுனால இல்லை.
Okay
The speculative investment will move from இந்த அசட் கிளாஸ்லேருந்து இன்னொரு அசட் கிளாஸ்க்கு மூவ் ஆகும். ஸோ அதுதான் எக்ஸ்பெக்டட். அதே மாதிரி கொஞ்சம் ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் கம்மியானாலும் the government will start selling in it. அதே மாதிரி ப்ராஃபிட் புக்கிங் இருக்கும். அது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வாங்குறத வந்து இந்த லெவலில் வாங்க வேண்டாம், ஈக்விட்டி வாங்கலாம்.
ஓகே. ஈக்விட்டி, கோல்டு, சில்வர் எல்லாம் பேசிட்டோம். அண்ட் தீபாவளியில் முகரத் ட்ரேடிங்கும் இருக்குது. நிறைய பேருக்கு அதில் எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஆமாம்,
ஸோ அதை பற்றி சொல்லிடுங்க சார்.
முறை ட்ரேடிங்கிறது என்னென்னா நம்ம அந்த ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் ட்ரேடிங்கு அது வந்து அன்றைக்கி நல்ல நாள் லக்ஷ்மி பூஜா பண்ணிவிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐடியா. ஸோ அன்றைக்கி வந்துட்டு நம்ம மார்க்கெட் மேலே போகுமா கீழே போகுமான்னு பார்க்குறத காட்டிலும் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டாக் எது பிடிக்குமோ அதில் வந்து ஒரு சின்ன லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறது. அதாவது எப்படின்னா நம்ம வந்து ஆயுத பூஜை அன்றைக்கி நம்ம எப்படி வந்து வித்யாரம்பம்னு சொல்லிட்டு குழந்தைங்க படிப்ப ஆரம்பிக்கிறோமோ அது மாதிரி நார்த் இந்தியாவிலலாம் அன்றைக்கி வந்து they will invest. ஒரு ஷேருங்கிறது அவங்களுக்கு part and parcel of life, அதை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நம்மளும் பண்ணலாம். It is a good day, so auspicious day for நம்மளுடைய இந்தியாவில். ஸோ அன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணினா நிறைய வெல்த் ஜென்ரேட் ஆகுங்கிற ஒரு பிலீஃப் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு ஷேர் 2-3 ஷேர் வாங்கி வச்சுக்கலாம். பட் அன்றைக்கிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்மால் விண்டோ தான் ஓப்பன் பண்ணுவாங்க, அந்த இதில் வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
இப்போ முகரத் ட்ரேடிங்னு இல்லை, ஜென்ரலாக நம்ம நெக்ஸ்ட் நீங்கள் டிசம்பரில் மார்க்கெட் ஈக்விட்டி நல்லா பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
கோல்டில் ஒரு ரிவர்சல் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சுச்சுவேஷனில் ஒரு இன்வெஸ்டர் அவங்களோட போர்ட்ஃபோலியோவை எப்படி ஹேண்டில் பண்ணணும், புதுசாக உள்ள வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க இன்வெஸ்டர்ஸ் எப்படி எக்ஸ்போஷரை வந்து பிளான் பண்ணலாம் சார்?
இல்லை நம்ம கோல்டு சில்வரில் இந்த லெவலில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்கிறோம். ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் ப்ராஃபிட் புக் பண்ணலாம், அதுதான் வந்து அடுத்த டிசிஷன். ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு ஒன்று இருக்குது, எஸ்ஐபின்னு. அதில் இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணலாம். இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எஸ்டிபி மாதிரி பண்ணலாம், சிஸ்டமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபர் பிளான் மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி டைரக்ட் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். இப்போ கையில் பணம் இருந்ததுன்னா ஒரு 10-15% நம்ம ஆல்ரெடி ஜூன்லேருந்தே இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னொரு 20% இப்போ அடிஷ்னலாக இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த செக்டார்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறைய செக்டார்ஸ் இருக்குது. பேங்கிங் இருக்குது, ஆட்டோமொபைல் இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது, ரயில்வே இருக்குது, எனர்ஜி இருக்குது. இதெல்லாம் ப்ராமிசிங் செக்டர்ஸ். ஸோ இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். டெக் செக்டாரில் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம், ஃபார்மாவில் கொஞ்சம் பார்த்து பண்ணலாம். ஏன்னா எந்தெந்த செக்டார்லாம் இந்த டேரிஃப் ரிலேட்டட் இம்பேக்ட் இருக்கோ அதிலெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்போஷர் நம்ம அப்கமிங் டேஸில் என்ன மாதிரி டீல்ஸ் வருதுங்கிறத பார்த்துட்டு கொஞ்சமாக பண்ணலாம். ஸோ இப்போ சொன்ன அந்த banking, defence, railway, energy, இந்த மாதிரி commodity sector, steel, aluminium, copper, so அந்த மாதிரிலாம் கொஞ்சம் பார்த்து லார்ஜ் கேப், மிட் அண்ட் ஸ்மாலில் கொஞ்சம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்ஸில் பண்ணலாம். எந்தெந்த கம்பெனிஸ் வந்து லாஸ்ட் இயருக்கும் இந்த வருஷத்துக்கும் சேல்ஸ் க்ரோத் இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி க்ரோத் இருக்குது. ஒரு 20% ஒரு கம்பெனி ப்ராஃபிட் க்ரோத் ஆச்சுன்னா ஷேர் ப்ரைஸ் 25% க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது, வாங்கலாம்.
இப்போ கோல்டில் எக்ஸ்போஷர் வேண்டாம் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு புது இன்வெஸ்டர் இப்போ தான் போர்ட்ஃபோலியோவை ஸ்க்ராட்ச்லேருந்து பில்ட் பண்றாங்க, அவங்க ஒரு அலோகேஷனுக்காக கோல்டு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா கூட இப்போ என்டர் ஆக வேண்டாம்னு சொல்றீங்களா sir?
வேண்டான்னு தான் சொல்கிறேன்.
ஓகே.
வேண்டாம், எதுக்கு? நம்ம வந்து ஆல்ரெடி ஆஸ் ஏ இன்வெஸ்டர் வந்து ஹையர் லெவலில் இருக்குது. Let's wait. இங்கேருந்து மேலே போனால் போட்டும், we need not worry about that. கோல்டோட price pattern last 25-30 years பார்த்தீங்கன்னா சில வருஷங்களெல்லாம் கோல்டு வந்து 2-3 வருஷத்துக்கு தொடர்ந்து மூவ் ஆகாமையே இருந்திருக்கு, அதே ப்ரைஸ்லேயே இருந்திருக்கு. ஒரு பர்டிகுலர் லெவல் ரீச் ஆகிட்டு அதே ப்ரைஸ்லேயே இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா நில் ரிட்டர்ன் தானே வரும். ஸோ நமக்கு எங்கே ரிட்டர்ன் ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும், ரிஸ்க்கு கம்மியாக இருக்கணும், ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்கணும், அங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம். கோல்டில் இன்னும் இப்போ போட்டோன்னா ப்ரைஸ் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறோம். ஸோ கொஞ்சம் wait and watch.
Q2 results எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஆமாம்,
இன்னும் ஒன்றும் கம்ப்ளீட்டாக வரல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பட் ஓவரால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்கு? நீங்கள் ஈக்விட்டி வந்து இன்னும் அடுத்த 2 மாசத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதுல இந்த Q2 ரிசல்ட்ஸும் ரோல் ப்ளே பண்ண போதா?
ஆமாம், டெஃபினட்டாக Q2 result will play a role. அதை வந்து H1 மாதிரி இருக்கும், April to September.
okay
It will be much better தான், ஆன்டிசிபேட்டடாக பெட்டராக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம மார்க்கெட் எப்படி பார்க்கணுன்னா இப்போ இருக்கிற ரிசல்ட்டை பார்க்காது, அப்கமிங் டேஸில் எப்படி போகுங்கிறது தான் பார்க்கும்.
ஓகே.
ஸோ அதனால் we are expecting a good return.
Market எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு, இன்வெஸ்டர்ஸ் எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.